இரு, ஐயோ இரு சாமி, வா வா, இந்தா அங்க வரட்டுமா? வெளியே போலாமா? சரி சரி, வர வர. ஐயா ஐயா, வா, இந்தா
அங்கே கொண்டு போய் பக்கத்தில் வச்சிரு, அது தின்னுட்டு அது போய் பூனையை பார்க்கட்டும்.
வா, இந்தா வா. எங்க வைக்கட்டும்?
இந்த போனா
ம்,
வா, அங்க வச்சுமே, உள்ள வைக்கட்டுமா? உள்ள வைக்கட்டுமா?
நீ உள்ளே போனா தான் அது வரும்.
வா வா, இந்த கவர் எடுத்துட்டு வர சொல்லுது.
சரி சரி வா.
இந்தா இந்தா, வா வா, வாடி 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 வாடி, வந்துடி வந்துடி, நீ அங்க போகாத, உன்னை பார்த்துட்டு.
அது எடுத்து மேலே வை.
இந்தா வா வா, ஆ வாடி வாடி செல்லம், வந்துடி செல்லம்.
அங்கே வெளியாவது வர்றாங்க போ.
மேலே வச்சிரு, மேலே வச்சிரு, அங்கே பூனைக்கிட்ட வைக்காத.
இங்க
ம், க கறி மட்டும் தான் சாப்பிடுது.
சரி, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
ம், என்ன கேட்குற?
டிஸ்பிளே மாத்திட்டியா?
ம்,
எப்ப மாத்தின?
டிஸ்பிளேவா?
ஆ,
இப்போ இன்றைக்கே தான் மாற்றினேன், இப்போயே தான் மாற்றிருந்தேன்.
ஏது போனு?
இந்த ஃபோனா?
ஆ,
இந்த ஃபோனு எனக்கு வந்து எங்கள் தம்பி கொடுத்தான்.
இன்னொரு ஃபோன் நீ வச்சிட்டு இருந்தியே, என்னாச்சு?
வெடிச்சிருச்சு, சத்தியமாக வெடிச்சிருச்சு.
அந்த அளவுக்கு நீ யூஸ் பண்ணிருக்கிற.
யூஸ் பண்ணுறது கிடையாது சன்னியா, ஏதோ ஷார்ட்டேஜ் பிரச்சனை இருந்திருக்குது ஃபோனில்.
ஆ, எந்த ஷார்டேஜ் பிரச்சனை இல்ல. இல்ல பொழுது உனக்கு அந்த படம் இறக்கி இறக்கி பாத்துட்டு இருந்தா அப்புறம் அது ஹீட்டை வெடிக்காம என்ன பண்ணும்?
ம் ம் தானே.
என்ன அதானே, இதாவது உருப்படியா வச்சுட்டு இரு, என்ன இதையும் உடச்சு வாய்க்குள்ள போட்டுறாத.
ம், சரி சரி, நான் போட்டு போட்டுக்க மாட்டேன்.
என்ன போட்டுக்க மாட்ட?
சரி.
ரெண்டு அது வந்து எதுக்கு எப்படி தெரியுமா வெடிச்சிச்சுன்னா பயந்து போயிட்டு தெரியுமா நைட்டு.
ம், ஆமாம்
இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தா இப்படிதான் வெடிக்கும். அவ்வளவுதான்.
ஆமாம், டமால்னு தான் வெடிக்கும்.
அப்புறம் டம்மாருன்னு வெடிச்சுதானே எந்திரிச்சுட்டா. காது கிட்ட போன் பேசிட்டு இருக்கிறப்ப வெடிச்சிருந்தா என்ன பண்ணிருப்ப?
சரி சரி, அந்த நாயை விட்டுரு, அதை பற்றி
ரெண்டு படம் ஏப்புல ரெண்டு
ஆ,
இன்னொரு நாளைக்கு டீட்டெயிலாக பேசலாம்.
படம் பார்க்குது.
ரெண்டு ஒரு படம் இல்ல, ரெண்டு படம் இல்ல, எத்தனை படம் நீ அதுல மூணு படம் ஒரே முட்டை இறக்கி பார்த்தா அப்புறம் டமார்னு வெடி நெருப்பு எப்படி பத்திட்டு இருந்துச்சு.
ம்.
தயவு செஞ்சு யார் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வச்சிடணும்.
நல்ல படம் சூத்து மேல வச்சுட்டு படுத்துக்கோ.